லைகா ப்ரொடக்ஷன்ஸு தமிழ் சினிமாவை மிகப்பெரிய அளவில் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோட தான் உள்ளே வந்தாங்க. அவங்க எடுத்த முதல் படமே மெகா ஹிட். ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடித்த கத்தி படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் முதல் பாகம் மட்டும்தான். இரண்டாம் பாகம் ஓரளவு வெற்றி. அதுக்கு முன்னாடி சங்கரோட டூ பாயிண்ட் ஓ எட்நூறு கோடி கலெக்ஷன் பாங்க, சில பேர் ஆறுநூறு கோடி கலெக்ஷன் பாங்க. இதெல்லாம் அப்போதைக்கு சொல்லப்பட்டாலும் கூட அது கூட வந்து லைக்காவுக்கு கணிசமான தொகை நஷ்டம்தான் அப்படிங்கிறதையும் நம்ம அப்பப்போ கேட்க முடியுது. இதெல்லாம் தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார சிக்கலில் நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அதற்கு நம்ம பல முறை சொல்லிட்டோம், நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanthும் உலகநாயகன் கமலஹாசனும் மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிறத படங்களையே பட்டியல் போட்டு சொல்லிட்டோம். ஸோ அதை மறுபடியும் திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து விடாமுயற்சியும் தோல்வி அடைஞ்சதால இப்போ எம்புரான் படம் இருக்குது பார்த்தீங்களா, லூசிஃபர் பார்ட் டூ, பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடிச்சிருக்க படம். இந்த படத்தில் மிகப்பெரிய பட்ஜெட்டை இறக்கியிருக்காங்க லைக்கா. ஆனாலும் கூட ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடியோடு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்களாம். ஸோ லைக்காவோட இந்த சிரமத்தை பார்த்த நடிகர் மோகன்லாலும் சரி பிருத்திவிராஜும் சரி தங்களுடைய சம்பளத்திலேருந்து கணிசமான ஒரு தொகையை விட்டு கொடுத்துருக்காங்களாம். இது வந்து உண்மையாலுமே பெரிய விஷயம். அதாவது படம் ரிலீஸ் ஆகும்போது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையை கொடுத்தாதான் படத்தையே ரிலீஸ் பண்ண விடுவோன்னு இயக்குனரும் நம்ம ஹீரோவும் கூட சொல்லி பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்காக சம்பளத்தையே விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாலுமே பெரிய மனசு வேணும். அதை ரெண்டு பேரும் பண்ணிக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த பக்கம் indian 3 எடுத்தே ஆகணும் லைக்கா. ஏன்னா அப்போ தான் வந்து இருக்கிறத கொஞ்சம் மீட்க முடியும். இப்போது அந்த படத்தோட பட்ஜெட் மீதி காட்சிகள் எடுக்க வேண்டியது பார்த்தீங்களா, பாடல் காட்சிகள், அப்புறம் வந்து உரையாடல் காட்சிகள், இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்டை வந்து சங்கர் சொல்லியிருந்தார். அதில் அவருடைய சம்பளமாக பல கோடிகளையும் உலகநாயகன் கமலஹாசனோட சம்பளமாக பல கோடியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை பார்த்த எதை நம்ம எம்புரான் படத்தோட ஹீரோ மற்றும் இயக்குனர் மோகன்லாலும் பிருத்திவிராஜும் பண்ண விஷயத்த கமலும் சங்கரும் பண்ணலாம் இல்லையா? அவ்வளோ பெரிய தோல்வி indian 2, அதற்காக வந்து தங்களோட சம்பளத்தை குறைக்கலாம் இல்லையா? ஸோ குறைச்சிக்கிட்டு இந்தியன் த்ரீயை இன்னும் கொஞ்சம் இருக்கிறத எடுத்து கொடுத்தாங்கன்னா அதை வச்சு லைக்கா ஏதாவது வந்து சமாளிப்பாங்க இல்லையா அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. பட் கமலும் சங்கரும் மனசு வைப்பாங்களா, தங்களுடைய சம்பளத்தை குறைத்து கொள்வார்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம்.